ஸ்வீட்டு ரொம்ப பிடிக்கும் சார் எனக்கு. நான் ஒரு ஸ்வீட் சாப்பிட்டாவே நாளைக்கே செத்துருவேன் அந்த மாதிரி முடிவு பண்ணிடுவாங்க.
ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா நாளைக்கு
அது பைத்தியம் மாதிரி தெரியும். ஆனாலும் நான் அவரை டார்ச்சர் பண்ணிருக்கோம் சார். குழந்தை நடுவுல படுக்க மாட்டேன், நான் தான் நடுவுல.
கரெக்டா இருக்கானா?
பார்த்தப்போ அவரை கல்யாணம் நான் கட்டினா ஒரு வருஷத்துல உங்க பொண்ணு இறந்துருவா.
ஒழுங்கா வண்டி ஓட்டிட்டு போனாலும் வரவங்க ஒழுங்கா வருவாங்க இல்லையான்னு போய் பார்ப்பேன்.
மூச்சு இருக்கான்னு பாத்தீங்களா? ஒரு இடத்துக்கு மேல போயிட்டு வேளச்சேரில ஆளை காணோம், வேளச்சேரில ஏதோ ஆக்சிடென்ட் வந்திருக்கான்னு செக் பண்ணி பாக்குறேங்கிறீங்க. பேச இருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, ஓவர் திங்கிங் மனைவிகள் விசஸ் ஓடி ஒளிந்து கொள்ளும் கணவர்கள்.
இவங்க டார்ச்சர் பத்தாது, ஓன் டார்ச்சர் வேற. ஏன் போட்டு உயிரை வாங்குற?
சார் அவங்க எப்போ வெளியே போனாலுமே எனக்கு அந்த பயம் தான் சார் இருக்கும். பைக் எடுத்துட்டு போறாங்களே, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுமா?
யோ என்னையா இது?
போயிட்டு சாமி கிட்ட இந்த திருநூறை எடுத்து வச்சு அவர் வெளியே போயிட்டு அந்த தெரு தாண்டுற வரைக்குமே நின்று பார்த்துட்டு பத்து நிமிஷத்துல கால் பண்ணுவார் சார். ஆஃபீஸ் போய் சேர்ந்துட்டீங்களா? வந்துட்டோமா? இல்ல நீங்க போயிட்டீங்களா சொல்லுங்க, நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், நீ இப்படி பேசுறனால தான் எனக்கு ஏதாவது ஆகும், நீ போனை வை அப்படின்னுவாங்க சார்.
உங்க வீட்ல இருந்து ஆஃபீஸ்க்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும் சார், அவ்வளவுதான் சார்.
இருபது நிமிஷத்துக்கு ஆகும்னு உங்களுக்கு தெரியும், அப்பயே பத்து நிமிஷம் அடிக்கிறீங்க.
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறியா நீ? ஐயோ
பயம் சார் உள்ளுக்குள்ள. இவரு ஒழுங்கா வண்டி ஓட்டிட்டு போனாலும் வரவங்க ஒழுங்கா வருவாங்களா? டெய்லி டெய்லி ஒரு சாவடிச்சிருவேன் சார்.
சரி, அதுக்கு அட்லீஸ்ட் இந்த லொகேஷன் ஷேரிங் மாதிரி ஒன்று யூஸ் பண்ணிட்டு எங்க போறா நீங்களே உட்காந்து ட்ராக் பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
அப்ப கூட எனக்கு இதுவா இருக்காது சார். ஒரு வேளை போன் வேற யாராவது எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அப்படி தோணும் சார் எனக்கு.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
நான் பேசிக்கா எல்லாத்துக்குமே ஓவர் திங்க் பண்ணுவேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓவர் திங்க் பண்ணனா, இப்போ பேரண்ட் ஆனதுக்கு அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓவர் திங்க்.
என்ன விஷயங்கள்லாம் ஓவர் திங்கிங்?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
அவங்க வெளியில போயிட்டு லேட் ஆகுது அப்படின்னா உடனே எனக்கு வந்து ஹார்ட் பீட்லாம் ரேஸ் ஆயிரும்.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
ஆக்சிடென்ட் ஆயிருக்குமோ இல்ல ஏதாவது ஆயிருக்குமோ, அதுவும் பையனெல்லாம் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்து அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு, விட்டா நானே போயிருவேன் போல, அந்த மாதிரி பயங்கரமா ஒரு பதட்டம் வந்துரும்.
உங்க ஒய்ஃபோட டாப் ஓவர் திங்கிங் மூணு விஷயம் என்ன?
அன்னைக்கு நைட் நான் சவர்மா சாப்பிட்டேன்னா சோலி முடிஞ்சு சார். நைட் அப்பப்போ முழிச்சு முழிச்சு செக் பண்ணி பார்ப்பாங்க, மூச்சு இருக்குதா, கரெக்டா இருக்கா.
இது சும்மா ட்ரைலர் தாமா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல.
ஏதாவது ஆயிடுச்சா இல்ல வந்து ஏதாவது நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. கால் நினைச்சதுக்கு அப்புறம் ஓகே உனக்கு ஓகே இருக்கு செக் பண்ணி பார்ப்பாங்க சார்.
அது படுத்திருக்க மூச்சு விடுதாங்களா, வயிறு ஏறி இறங்குதா, இதெல்லாம் பாப்பீங்க.
அடிக்கடி செக் பண்ணுவேன் சார்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆனா அதுக்காக ஒரு கணவர் தூங்கும் போது மூச்சு வருதா, வருது வருது, வயிறு ஏறி இறங்குதா, வருது வருது, இப்படிலாம் பார்க்க முடியுமாமா?
சார் நான் பாப்பேன் சார்.
What a sense of humour.
நீங்களே இப்ப அப்ரூவர் ஆகணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க? என்னென்ன விஷயங்கள்லாம் ஓவர் திங்கிங் பண்றீங்க?
சொல்லுங்க கேப்போம்.
சார் ஜென்ரலா இப்போ சாப்பிட்ற விஷயத்துலனா நான் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவேன் அவரை.
சரி.
ஸ்வீட்லாம் நிறைய சாப்பிடாதீங்க சொல்லிட்டு ஐஸ்கிரீமே அவரை சாப்பிட விடுறது இல்லை நான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஓகே, ஃபுட் விஷயத்துல வேற என்ன? Ice cream no.
ரொம்ப ஃபேட் கண்டென்ட். ஏன்னா இவர் ஷிப்ல இருக்காரு சார். அங்க வந்துட்டு ஒரே ப்ராசஸ் ஃபுட் தான் சாப்பிடுவாங்க.
இது இது ஓகே தானே? அவரோட ஹெல்த்துக்காக யோசிக்கிறீங்க, அது ஓகே தானே?
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
ஆக்சுவலாக ஸ்வீட்டு ரொம்ப பிடிக்கும் சார் எனக்கு. நான் ஒரு ஸ்வீட் சாப்பிட்டாவே நாளைக்கே செத்துருவேன் அந்த மாதிரி முடிவு பண்ணிடுவாங்க.
ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா நாளைக்கு செத்துருவீங்களா?
என்னப்பா வேமா சொல்ல பதறு எனக்கு ஏன்
அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஆப்பிள் சைடர் வினைகர் அது சாப்பிட்டா பிளட்டோட குளுக்கோஸ் கம்மி.
குளுக்கோஸ் லெவல் தான் இருக்கும்.
அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிடுவேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்?
இதெல்லாம் எந்த டாக்டரும் கூட பண்ண மாட்டாங்களாமா?
ரொம்ப ஒரு ஆறு மணிக்கு எந்திரிப்பேங்க சார் காலைல. ரொம்ப லேட்டாகி ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு எந்திரிச்சிங்க சார். என்ன பண்ணாங்கன்னு அவங்களே கேளுங்க சார்.
மூச்சு இருக்கா இல்லையான்னு போய் பார்ப்பேன்.
மூச்சு இருக்கான்னு பாத்தீங்களா?
தட்டி எழுப்பி பார்த்துட்டு மாமனார் மாமியாருக்கெல்லாம் ஃபோன் பண்றாங்க சார்.
என்ன ஃபோன் பண்ணீங்க?
எந்திரிக்கலன்னு சொல்லிதாங்க சார்.
எனக்கே இதெல்லாம் ஓவரா இருக்குங்க சார்.
ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை என்ன என்ன பண்றதுன்னு தெரியல.
எனக்கு என்ன சொல்லனே தெரியலப்பா. அடுத்து ஓகே, உங்களோட ஓவர் திங்கிங் விஷயம் என்ன?
ஆக்சுவலா நான் ஒரு பயந்தாங்கோலி சார். எதுக்கு எடுத்தாலும் பயந்துட்டே இருப்பேன்.
பயப்படாத, பயம்தான் உன்னை கொல்லும். பயப்படுறதை விட்டுட்டு தைரியம் அது உனக்கு ஒண்ணு ஆகாது, நான் இருக்கேன்டா உனக்கு.
தனியா இருந்தாலே ஒரு உருவ போற மாதிரி இருக்கு, என்னை யாரோ தொடுற மாதிரி இருக்கு, எனக்கே அது பைத்தியம் மாதிரி தெரியும். ஆனாலும் நான் ஒரு டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பேன்.
இது வித்தியாசமா இருக்கு. இது
நீங்களா யாருடா?
எப்படி நிம்மதியா தூங்குவீங்க? யாரோ தொடுற மாதிரி இருக்கு, யாரோ காசு பண்ற மாதிரி இருக்குன்னா.
தூங்கவே விட மாட்டேன் சார் அவரு.
டேய், ராத்திரி ரெண்டு மணிக்கு மேல முழிப்பு வந்துச்சுன்னா எனக்கு அப்புறம் தூக்கம் வராதுடா.
அதான் எனக்கு வேணும்.
நான் கண்ணை மூடி படுத்தாலும் எனக்கு அப்படியே பிளாக்கா தெரியும்.
எல்லாரும் கண்ணை மூடி படுத்தா பிளாக்கா தான் தெரியும்.
நக்கல்யா அவனுக்கு.
பயத்தோட உச்சத்துல என்னெல்லாம் பண்றாங்க?
வீட்டில் வெளியே யாராச்சும் கதவு கதவு காலிங் மேலே அடிச்சாவோ நம்ம கீழே போய் எல்லாம் செக் பண்ணி வந்து பார்த்துட்டு யாருமே இல்லைம்மா நீ தூங்குமா அப்படின்னு சொன்னா தான் தூங்கும்.
காலிங் பெல் யாருமே அடிச்சிருக்க மாட்டாங்க. காலிங் பெல் இருக்குமா?
காலிங்
அது எப்படிமா காலிங் பெல் அடிக்காமலே காலிங் பெல் சவுண்ட் கேக்கும்?
சார் எனக்கு சத்தம் கேக்கு சார், அப்படியே தானா கேக்கும். இப்ப வரைக்கும் சார் குழந்தை நடுவுல படுக்க மாட்டேன், நான் தான் நடுவுல படுப்பேன்.
தள்ளுப்பா, தள்ளு. அப்பா, குழந்தைங்க தனியா உட்காந்துட்டு இருக்கீங்கல்ல, பயந்துட்டீங்களோன்னு.
சார் ஆக்சுவலா நாங்க விரும்பி நைன் இயர்ஸ் ஆகுது. வீட்ல ஓகே சொல்றதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்தாங்க. ஜாதகம் பார்த்தப்போ அவரை கல்யாணம் நான் கட்டினா ஒரு வருஷத்துல உங்க பொண்ணு இறந்துருவாங்க அப்படின்ட்டாங்க.
குறைச்சல்ல இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாண்டுகிட்டு சாகலாம்யா.
சோ அதனால அம்மா அப்பாவுக்கு ஒரு பயம்னு சொல்லி எங்க ரெண்டு பேர் லவ்க்கும் ஓகே சொல்லல. அப்ப நான் அவரையே விரும்பிட்டேன். கல்யாணம் பண்ணா அவரை பண்ணிட்டு ஒரு வருஷம் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
சாவு சாவும்ல.
இப்ப கல்யாணம் ஆகி நாலு மாசம் நான் சொல்லுவேன், அப்பா எப்படியும் ஒரு வருஷத்துல போக போறேன், ஒரு பிள்ளைய ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படிதான் சொல்லுவேன்.
உங்க சொல்ல என்னைக்கா தட்டிருக்கா வரனே.
ஓகே பட் ஜோதிடத்துல ஒரு ஹோப் வந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. பட் இவ்வளவு அவநம்பிக்கையெல்லாம் ஒன்று இருக்கு அப்படின்னா அதை எடுத்துக்காதீங்க.
அது ஒரு பயம்
உங்க லைஃபையே ஸ்பாயில் பண்ணிடுவோம். இப்போ நாளைக்கு எத்தனை தடவை இந்த மாதிரி கேட்பாங்க?
ஒரு டென் டைம் சார்.
நான் உங்களுக்கு ஒரு ஹோப் கொடுக்க ஒன்று சொல்லட்டுமா? இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர் இருக்காப்ல, அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாதுன்னு எல்லா ஜோதிடரும் சொன்னாங்க.
ஆமா,
இன்னைக்கு அவர் சீஃப் மினிஸ்டர்.
அட விடுப்பா, இத போய் பெருசா நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்ப என்னமோ முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்னு சத்தியம் வாங்கினே, அது என்ன?
தேர்ட்டி மினிட்ஸ் தான் டூரேஷன் எனக்கு இவங்க ஆஃபீஸ் போகிறதுக்கு. ஸோ டிலே ஆயிடுச்சுன்னா லைவ் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். நம்ம ஏரியாவில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கா, இவ்வளோ நேரம் ஆச்சே.
பெத்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் குத்தாட்டம் போட்டு குமுறிட்டு வந்திருக்காங்க. நீ குத்துக்கலாட்டம் உட்காந்து டிவி பார்த்துட்டு அது.
ஆனா இதுல ஒவ்வொருத்தரா உயிர் பயம் இருக்குன்னு ஒண்ணு சொல்லும்போது இதை விட பெருசா என்ன வந்துட போகுது? ஒவ்வொருத்தரும் சொல்றது ஒவ்வொன்று போகுது. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு மேல போயிட்டு வேளச்சேரில ஆளை காணோம், வேளச்சேரில ஏதோ ஆக்சிடென்ட் நடந்திருக்கான்னு செக் பண்ணி பாக்குறேங்கிறீங்க.
அவர் எப்பவுமே டியூஸ்டே ஆனால் கோயிலுக்கு போவார் சார். பசங்களை வந்து ஸ்கூலில் நைன் ஓ கிளாக் விட்டுருவாரு. நைன் டுவெண்ட்டிக்கெல்லாம் கம்பெனிக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் நான் ஒரு நைன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படி கால் பண்ணுவேன். ஆனால் ஒரு நாள் எடுக்கவே இல்லை. ஆனால் அது டியூஸ்டே எனக்கு தெரியல.
ஏண்டா அந்த பாலா போன ஞாபகம் வரதுக்கு எதுவும் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடக்கூடாதா?
ஒரு தேர்ட்டி டைம்ஸ் கால் பண்ணியிருப்பேன், எடுக்கவே இல்லை. எனக்கும் என்ன பண்ணுறதே தெரியல சார். அதுக்கப்புறமா எனக்கு அழுகையே வந்துருச்சு. அவன் என் ஃப்ரெண்ட் அழுகாதிரி அழுகாதிரின்றா.
அழாதீங்க சார், அழாதீங்க.
அதுக்கப்புறமா அசால்ட்டா ஃபோன் எடுத்துட்டு என்ன சொல்றாரு, கோயில்ல சாமி கும்பிட்டு இருக்கம்மா, எதுக்கு இவ்வளவு நாள் கால் பண்ணிருக்கா அப்படின்றாரு சார்.
கோயில்ல சாமி கும்பிட்டா சாமி கும்பிட்டுதான் சார் சொல்ல முடியும்.
ஏன் இவ்வளவு அசிங்கமா சிரிக்கிற?
நீங்க ரொம்ப லேட்டு.
இல்லையே, சிரிச்சோன்னே சொல்லிட்டேன்.
கோயிலுக்கு போயிருக்காருன்னு எனக்கு தெரியல, ஆனா இறந்துட்டாருன்னு நான் நினைச்சிட்டேன். என் மனசுக்குள்ளேயே.
என்னங்க அது இப்படி ஆயி போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே.
ஆள் அவுட்டு, போனே எடுக்கல.
பகல்ல இருந்தேன்னா ஒரு கூட ஒரு அரை மணி நேரம் விட்டு பார்க்க வேண்டியதானமா?
சார் அரை மணி நேரமா கால் பண்றேன் சார், எடுக்கவே இல்ல.
எனக்கு என் மேலதான் சார்.
என்னம்மா
அந்த கொடுமையை கொஞ்சம் நீங்களே கேளுங்களேன்.
நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் சார். ஸோ டெலிவரி எப்போ நான் இறந்துடுவேன் அப்படின்னு எனக்கு ஒரு பயம் இருக்கும்.
என்னம்மா
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
டெலிவரி ஆகி அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தைய வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்துடணுமா, நான் வச்சு கூடாதாமா?
சார் அவர் வேற கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவேன்
ஏன் ஆக்சுவலா ஏன் இப்படிலாம் திங்க் பண்றீங்க?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இப்போ புதுசா வருது இல்லையா அந்த பெயின். ஸோ சார் அந்த பெயினை வந்து அவங்களால வந்து ஏத்துக்க முடியறது இல்ல.
உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி சொல்லும்போது?
ஸ்டார்டிங்ல சொல்லும் போது இவங்க புரியாம பேசுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ரெண்டு பேரும் சத்து சத்து விளையாடுவோமா?
ஆக்சுவலா நீங்க பிரெக்னெண்டா இருக்கிறதுனால சொல்றேமா, நீ இவ்வளோலாம் நெகட்டிவா யோசிக்கவே கூடாது. இவ்வளோ இவ்வளோ சீரியஸாலாம் நீங்க திங்க் பண்ணாதீங்க. சந்தோஷமான தருணம், சந்தோஷமா கொண்டாட வேண்டிய தருணத்துல இருந்து நீங்க இவ்வளோ யோசிச்சீங்கன்னா சந்தோஷம் பூரா பறி போயிடும்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
எனக்கு எப்பவுமே அவங்க எக்ஸ் தான் சார் அவங்க கனவுல வருவாங்க.
யார் அவங்களோட எக்ஸா?
அவங்க எக்ஸ் வருவாங்க, இல்ல என் தங்கச்சி வருவாங்க சார். அவங்க என்ன எப்பவுமே செல்லமா கூப்பிட மாட்டாங்க சார். அவங்க எக்ஸை பத்தி பேசினாலோ இல்ல வேற யாராவது பத்தி பேசினாலோ டி போட்டு கூப்பிடுவாங்க. டி போட்டு கூப்பிடுறது எனக்கு பிடிக்கும்.
என் தங்கச்சி அடியே செல்லோ, அடியே தங்கம், செல்லோ இப்படிதான் கூப்பிடுவாங்க.
இந்த மாதிரி லொல்லு பேச்செல்லாம் நான் இதுக்கு முன்னாடி எங்கேயும் கேட்டிருக்கேன்.
எங்கேயும் கேட்கல, இதெல்லாம் நீங்க ரெகுலரா சொல்றதுதான்.
சார் நான் ரெண்டு வருஷமா போனே குடுக்கறது இல்ல சார். வெடிச்சிரும்னு சொல்லிட்டு.
போன் வெடிச்சிருமா?
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
ரன்னிங்ல போகும்போது ஃபேண்ட்ல வச்சிருக்கனால வெடிச்சிருது. நிறைய வீடியோ பார்த்துட்டு.
அங்க வச்சா சூடு ஏறி குழந்தை பிறக்காது, not out.
நீங்க யூஸ் பண்றீங்களா?
நான் யூஸ் பண்ணுவேன், பண்ணிட்டு நான் மேல வச்சிருவேன்.
எங்க பரன் மேல வச்சிருவீங்களா? சீரியஸாவா? நான் சும்மா தான் கேட்டேன்.
செல்ஃப் இருக்கும், செல்ஃப் மேல வச்சுட்டு நான் வீட்டை விட்டு வெளில போயிடுவேன்.
இது
இது இப்ப இங்க வர்றதுக்காக வாங்குனது சார்.
பையன் கையில இருக்க இப்ப வெடிக்காதா?
வெடிக்கும்.
வேற வழி இல்ல சார்,
பயம் இருக்குதா?
அட கன்றாவியே.
ரன்னிங்ல போறப்ப பாக்கெட்ல வைக்க கூடாது, ஸ்கூட்டி டிக்கில வைக்க கூடாது, மே பாக்கெட்ல வைக்க கூடாது, வச்சுட்டு போக கூடாது.
போன் எங்க தான் வைக்கணும்? சூட்கேஸ்ல போட்டு கொண்டு போயிடணுமா?
அதான்.
இது ஒரு கேள்வியா? இதுக்கு அவளுக்கு பதில் சொல்லுமா?
அதோட தூங்குறப்ப உங்கள்ட்ட செல்ல கொண்டு போய் எங்கேயாவது அவங்க போய் எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டு தான் சார் வரணும்.
சில டைம் நைட்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு தான் சார் மேல வைப்போம்.
போனா பாமாமா அது ஒரு விசித்திரமான பயமா இருக்கு இது.
இதை யாராவது கிட்ட நான் சொல்ல வேணுண்டோ, இல்லன்னா என் மண்டை வெடிச்சு போயிருண்டோ.
புது நம்பர் அன்னோன் நம்பர் வந்துருச்சுனாலே ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் வருது.
ஓ, இந்த பயமா?
உங்க வீரசேகரன் ஒய்ஃபா நான் அட்மிஷன் பண்ணிருக்கோம், அந்த மாதிரி டெத் ஆயிட்டாங்க.
ஏய், டெத் ஆயிட்டாங்களா? எம்மா
பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
எனக்கு வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு நைட்ல கனவு வருவாங்க. அதுவும் என் கூட வர மாட்டாங்க, இன்னொரு பொண்ணு கூட வருவாங்க.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பாக்கலாம்.
சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி. அந்த பொண்ணு யாருமா?
வேணாம் சார், இன்னும் அவளுக்கே அந்த விஷயம் தெரியாது.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல.
உங்க கனவுல உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டும் இவரும் ஒன்னா வர மாதிரி தெரியுதா?
ஆமா, க்ளோஸா இருப்பாங்க. அப்படி கனவு வந்துச்சுன்னா நான் இவனை சும்மா விட மாட்டேன். உன்னை என்ன பிடிக்கல
உங்களுக்கு கனவு வந்ததுக்கு அவர் என்ன பண்ணுவாரு?
ஒரு நாள் வந்தா பரவாயில்ல சார், ஒரே பர்சன் கூடயே வரும்.
எப்படி சிக்கியிருக்கேன் பாத்தியாப்பா அப்படிங்கிற மாதிரி முடிக்கிறாப்ல.
தப்பு அந்த பொண்ணு நினைச்சேன், இவன் ஆன்டி ஹீரோ போல இருக்கு.
கையில என்ன கிடைக்குதோ தூக்கி அடிப்பாங்க சார்.
தூக்கி அடிப்பாங்களா? கனவு வந்ததுக்கெல்லாம் அடிச்சா என்ன நியாயம்?
சிரிப்பான் சார், வெறுப்பேத்துற மாதிரி சிரிப்பான். இப்படிலாம் இந்த பொண்ணு வந்து நீ கிஸ் பண்ற மாதிரி கனவு வருதுன்னு சொன்னா அப்படியே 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 வெக்கப்படுற மாதிரி சிரிப்பான்.
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா? பார் பார் பார்.
அத பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு
மாணவரே அடிப்பாங்க சார்.
இல்லப்பா, அப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க?
வருது சார், அவங்க கேக்குறது அது மாதிரி சிரிக்காம இருக்க முடியாது சார். மறைச்சிட்டு
இப்ப ஏன் ரொம்ப வெக்கப்படுறீங்க சிரிக்கிறதுக்கு?
வீட்டுக்கு போனாதான் சார் தெரியும்.
இதானா உன் வீடு?
வந்தாச்சு, வேற எங்க வரணும்?
சார் இப்போ அவங்க ஒய்ஃப் பேசுனனால எனக்கு ஒரு மன நிம்மதி இருந்தது. என்னன்னா இப்ப எனக்கும் அந்த மாதிரி நடக்கும்போது ஸோ எனக்கு
நான் மட்டும் தனியா இல்ல.
வெளியே தெரிகிறது ஒரு உருவம், ஆனா உள்ள தெரிகிறது பல ரூபங்கள்.
இல்ல சரி, இவருக்கும் இப்போ இதுதான் நடக்குது. அப்ப எல்லாருக்கும் நிறைய பேருக்கு நடக்கிறதுனால எல்லாருக்குமே இது காமன் போல. இந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு.
We are not alone. Okay.
கருத்துக்களை மிக கச்சிதமாக கவுகிறீர் போங்கள்.
உங்களுக்கு என்ன கனவு வருது?
எனக்கு சேம்.
உங்க கனவுல யார் வரா?
எனக்கு ஃப்ரெண்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் அந்த பர்டிகுலரா வந்தது இல்ல.
என்னையா கடைசி நேரத்துல இப்படி சொல்ற?
அது நான் எப்படி நினைச்சோம்னா, கனவுங்கிறது வந்து ஓகே, இது நமக்கு வந்து கடவுள் வந்து அவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.